பாஜகவின் ஆட்சி கலைப்பு பரபரப்பு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நீங்க தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறீர்கள் நண்பர்களே. பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி நாங்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ந்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை ஆழமாக வந்து சொன்னது நம்முடைய மேற்கு வங்கத்தின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்களுடைய கருத்து அப்படின்னு வந்து சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, நாங்க எதற்கு உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம்னா, பிஜேபியுடைய மாஸ்டர் பிளானே என்னன்னா எதிர்க்கட்சிகளை ஒட்டுமொத்தமாக அழித்து விட வேண்டும், முடித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது அவங்களுடைய பிளானா வந்து இருந்துச்சு. ஆனா இங்க எங்களுடைய பிளான் வந்து என்னவா இருக்கு அப்படின்னா, எதிர்க்கட்சிகளை அவ்வளவு எளிதில் நீங்கள் அழித்து விட முடியாது. காங்கிரஸ் இல்லாத பாரதத்தை நாங்கள் உருவாக்குவோம். கிழிச்சிங்க 100 சீட்டு. ஓகே, இப்ப நாடாளுமன்றத்தில் கிட்டத்தட்ட 25% அவங்க எடுத்திருக்கிறாங்க. ஒரு 10, 15, 20 அப்படின்னு தான் காங்கிரஸ் மறுபடியும் மீண்டும் தங்களுடைய கணக்கை ஆரம்பித்து இருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, பாரதிய ஜனதா கட்சி இல்லாத ஒரு பாரதத்தை நாங்கள் உருவாக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகள் நினைச்சாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? மார்ஜின்ல தான் நீங்க வின் பண்ணிருக்கீங்க. 40 தொகுதிகளை கூடுதலா காங்கிரஸ் இந்த நேரம் வெற்றியை பெற்றிருந்தால், 10 நாள் பிரதமரா இருந்திருந்தாலும் இன்னத்துக்கு பிஜேபி ஒட்டுமொத்தமா கதற விட்டுருப்பார். இந்த ஒரு சூழ்நிலையில நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி மாறலாம். திரௌபதி முர்முவிடம் வந்து பார்த்தீங்கன்னா கடிதங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், தேர்தல் முடிவுகளுக்கு எங்களுக்கு சாதகமாகத்தான் வரும் அப்படின்றதெல்லாம் உறுதிப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான நினைப்பிலும் வந்து நம்முடைய எப்படி சொல்றது திரௌபதி முர்முவோடு அனைத்து விதமான விஷயத்துமே அழகா அவ்வளவு கணக்கச்சிதமா வந்து பண்ணியிருந்தாங்க எதிர்க்கட்சிகள். பட் இருந்தாலும் 40 தொகுதிகள் வித்தியாசத்துல ஆட்சியை இழந்தார்கள் எதிர்க்கட்சிகள். ஆட்சியை அமர வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்தாங்க. மோடி இப்ப தனிப்பெரும்பான்மையான நிலையில ஆட்சியில் இல்ல, அது ஒண்ணு அவங்க வந்து ஒரு குற்றம் சாட்டுறாங்க. மோடி இப்ப என்னங்க மோடி மோடின்னு சொல்லிட்டு, மோடி தனிப்பட்ட முறையில் தற்போது ஆட்சியில் வந்து கிடையாது அப்படின்றத அவங்க வந்து பாத்தீங்கன்னா உறுதியாக வந்து சொல்லிவிட்டதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். பாஜகவின் ஆட்சியை அவ்வளவு எளிதில் வந்து பாத்தீங்கன்னா கலைக்க வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு நிச்சயமாக தள்ளப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லிவிடலாம் நண்பர்களே. ஸோ பாஜகவின் ஆட்சி கலைக்கப்பட்டால் நிச்சயமாக அது மிகப்பெரிய ஒரு இழப்பை பாரதிய ஜனதா கட்சிக்கே கொடுக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்க, நடக்கும். தரமான சம்பவங்கள் ஆன்லோடிங்ல இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாகிறது அப்படின்னு சொல்லிட்டு.